திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் உலக புகழ்பெற்ற இந்து ஆலயங்களில் ஒன்றாகும். ஆந்திர பிரதேசத்தில் உள்ள திருமலை திருப்பதியில் அமைந்த இந்த கோவில் விஷ்ணு பகவானின் அவதாரமான ஸ்ரீ வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இதன் உள் சிறப்புகளை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். கருவறை கர்ப்பக்கிரகம். கோவிலின் முக்கிய சிறப்பு கருவறையில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமியின் திருவுருவம். இந்த மூலவர் சிலை சுயம்பு தானாகத் தோன்றியது என்று நம்பப்படுகிறது. பெருமாள் நான்கு கைகளுடன் சங்கு, சக்கரம், வரத முத்திரை, கடி ஹஸ்தம் ஆகியவற்றுடன் காட்சியளிக்கிறார். திருமலை ஏழு மலைகள். கோவில் ஏழு மலைகளால் சப்தகிரி சூழப்பட்டுள்ளது. இவை விஷ்ணுவின் ஏழு தலை கொண்ட ஆதிசேஷனின் வடிவமாக கருதப்படுகின்றன. இதனால் பெருமாள் ஏழுமலையான் என்று அழைக்கப்படுகிறார். திருவாபரணங்கள். பெருமாளுக்கு அணிவிக்கப்படும் தங்கம், வைரம், மாணிக்கம் போன்ற விலைமதிப்பற்ற ஆபரணங்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு அலங்காரங்களில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். திருமஞ்சனம் மற்றும் உற்சவங்கள். வெள்ளிக்கிழமைகளில் நடைபெறும் திருமஞ்சனம், அபிஷேகம் மிகவும் புனிதமானது. பால், தயிர், தேன், சந்தனம் போன்றவற்றால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. ஆண்டுதோறும் நடைபெறும் பிரம்மோற்சவம் திருப்பதியின் மிக முக்கியமான திருவிழாவாகும். இதில் பல்வேறு வாகனங்களில் பெருமாள் ஊர்வலமாக எழுந்தருள்கிறார். லட்டு பிரசாதம். திருப்பதி கோவிலின் லட்டு பிரசாதம் உலக புகழ்பெற்றது. இது தனித்துவமான சுவையுடன் கடுமையான தர கட்டுப்பாட்டுடன் தயாரிக்கப்படுகிறது. வைதீக மரபுகள். கோவிலில் வைஷ்ணவ ஆகம மரபுகளின்படி பூஜைகள் நடைபெறுகின்றன. வைணவ ஆழ்வார்களின் பாசுரங்கள், வேத மந்திரங்கள் தினசரி பயன்படுத்தப்படுகின்றன. பக்தர்களின் நம்பிக்கை. இந்த கோவில் கலியுகத்தில் பகவான் விஷ்ணு நேரடியாக தங்கியிருக்கும் இடமாக கருதப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் குறைகளை நிவர்த்தி செய்ய இங்கு வருகின்றனர். கோவில் கட்டிடக்கலை. திராவிட கட்டிடக்கலை பாணியில் அமைந்த இந்த கோவில் கோபுரங்கள், மண்டபங்கள் மற்றும் சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. முகப்பில் உள்ள ராஜகோபுரம் மிகவும் கம்பீரமானது. இந்த கோவில் ஆன்மீக முக்கியத்துவம் மட்டுமல்லாமல் பக்தர்களுக்கு அமைதி, செல்வம் மற்றும் ஆனந்தத்தை அளிக்கும் புனித தலமாக விளங்குகிறது.